வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, சென்னையில் நம்முடைய சப்ஸ்கிரைபர் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னத்தான் கூப்பிட்டுருந்தாங்க, சார் நீங்கள் வந்து கட்டி கொடுக்க முடியுமான்னு சொல்லி. நான் சொன்னேன் இப்போதைக்கு முடியாது, சாயல்குடி, ராம்நாடு, மதுரையில் வேலை நடந்துகிட்ருக்கு, ஏதாவது ஒரு வேலையை கம்ப்ளீட் பண்ணால் தான் முடியும்னு சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, சார் நான் மேசன் இங்கே ஆள் இருக்காங்க, நான் உங்களை பார்த்து ரெடி பண்ணிக்கிறேன், எனக்கு நீங்கள் வந்து டெய்லி வந்து எனக்கு ஐடியா மட்டும் கொடுக்கணும் சார், Super Vising மட்டும் எனக்கு கண்டிப்பாக பண்ணணும், வீடியோ எடுத்து அனுப்பிவிட்றேன், ஃபோட்டோ எடுத்து அனுப்பிவிட்றேன், பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லியிருந்தேன். அதே போல் ஆரம்பித்து இப்போதைக்கு பிளின்த் பீம் முடிஞ்சு மேலே பேஸ்மெண்ட்டு மட்டம் சுவர் கட்டுமான வேலை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் டெய்லி நம்மகிட்ட கேட்டு தான் ஒவ்வொரு வேலையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கம்பி போடுவதிலேருந்து, பிரிக் ஒர்க்கில் வைக்கிறதுலேருந்து, அளவுகள்லேருந்து எல்லாமே மிக்சிங் ரேஷியோ முதல் கொண்டு எல்லாமே கேட்டு கேட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல் உங்களுடைய பில்டிங்குக்கும் Super Vising தேவைப்பட்டால் என்னோட கூட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதுக்குரிய எப்படின்னு சொல்லி அதுக்குரிய இதை நான் சொல்லிடுவேன். டெய்லி நீங்கள் வந்து வேலை நடக்கிறது ஃபோட்டோ அனுப்பி விட்டீங்க அப்படின்னா அடுத்து என்ன செய்யணும், நாளைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முதல் நாளே நம்ம பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சைட்டில் நீங்கள் சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஒரு வேளை விவரம் தெரிஞ்சவங்கன்னா அவங்களா பார்த்துக்குருவாங்க. அப்படி இல்லை புதுசாக ஆட்களை சொல்கிறத மட்டும் செய்கிறவங்க அப்படின்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து ஐடியா கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இங்கே வந்து இவங்க தான் ஐடியா கொடுத்து தான் வேலை நடந்துகிட்ருக்கு.